Welcome to Ramesh real estate. உங்கள் ரமேஷ் பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம வர வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருங்க. இப்போ பார்க்க போகிற பூமி பார்த்திங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு நாற்பத்தொரு சென்ட் செம்மண் பூமி சேலுக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி தான் பார்க்குறோமுங்க. மெயின் ரோட்லேருந்து அரை கிலோமீட்டர் தூரத்துலேயே இந்த பூமிக்கு வந்துடலாங்க. வில்லேஜ் ஒட்டு மாதிரியே வந்துடுங்க. நல்ல தண்ணி உள்ள ஏரியாவிலேயே இருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. வாசு பிரவாண்டி ஒரே ஸ்கொயராக வந்துருங்க. மேற்கு பார்த்து வந்துருங்க, வடக்கு பார்த்து வந்துருங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மொத்தமாக இருபத்தாறு லட்ச ரூபா சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. வில்லேஜ் ஒட்டு மாதிரியே வந்துருங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவிலேயே பூமி இருக்குதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான பூமிங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டணுன்னாலும் சூப்பரான பூமிங்க. அரை கிலோமீட்டர்லேயே மெயின் ரோட்லேருந்து அரை கிலோமீட்டர் தூரத்தில் பூமியே இல்லைங்க தற்செயலாக. இது மட்டும்தான் நாற்பத்தொரு சென்ட் சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அழகான பூமிங்க. வாட்டர் சோர்ஸ் இந்த ஏரியாவில் எப்பவுமே நல்லாவே இருக்குங்க. பக்கத்துலேயெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஃப்ளைவுட்டு கம்பெனிஸு அது மாதிரி தான் ஃபுல்லாகவே இருக்குதுங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர்லேயே இந்த பூமிக்கு வந்துடலாங்க. இந்த பூமி பார்க்கணுன்னு என் நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க. Nine seven five one two seven double seven eight three. நன்றி, வணக்கம்.